அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி பயண இலக்கியங்கள். இந்த பயண நூல்களோட ஆசிரியர்கள் பற்றி நாம் பார்க்கும்போது, பிரயாணம் அப்படிங்கிறது மனிதனுக்கு இயற்கையாகவே அமைந்தது. இல்லைன்னா கடவுள் நமக்கு கால்களையே படைச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சோமலே என்ற ஆசிரியர் சொல்கிறார். இந்த உலகம் தொடங்கிய காலம் முதல் முதலாகவே பயணம் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறத திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற பழமொழி நமக்கு உறுதிப்படுத்துது. பத்து பாட்டு நூல்களில் இடம்பெறக்கூடிய ஆற்றுப்படை நூல்கள் எல்லாமே ஒரு வகையான பயண இலக்கியங்கள் தான். Vasco da Gama, Marco Polo, Columbus, Fahien, Yuan Chwang இது போல் வெளிநாட்டு பயணிகள் மேற்கொண்டது எல்லாமே வரலாற்று ஆவண பயணங்களாகும். வரலாற்று பேராசிரியர் அர்னால்டு டாயின் பி அப்படிங்கிறவர் தான் ஏற்கனவே எழுதிய ஒரு வரலாற்று நூலை திருத்தி அமைப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்துட்டு போயிருக்காரு. உண்டதே உண்டு நீ உடுத்ததே உடுத்தும் உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் கண்டதே கண்டும் கேட்டதே கேட்டும் கழிந்தன கடவு நாள் எல்லாம் வெண்தாமரை மேலே வீற்றிருக்கும் விளநீர் வெண் காடவ உய்யுமாறு அருளே. இந்த பாடலை அடிக்கடி பாடுனதுனால தான் தனக்கு உலகம் சுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதாக சோமலேங்கிற ஆசிரியர் சொல்கிறார். திருவிக்காவோட எனது இலங்கை செலவு அப்படிங்கிற ஒரு நூல் பயண செலவு துறைக்கு ஒரு ஊற்று நிலையாக இருக்குது. உலகம் சுற்றிய தமிழர் அப்படின்னு பாராட்ட பெறுபவர் வந்து ஏ கே செட்டியார். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த பயண இலக்கியத்தினுடைய முன்னோடியாக இருந்தவர் யார் அப்படின்னா ஏ கே செட்டியார் தான் இருந்திருக்காரு. பயண இலக்கிய பெருவேந்தர் அப்படின்னு சொல்கிறது சோமலே அந்த ஆசிரியரை தான் சொல்கிறாங்க. அதுபோல் பயண இலக்கிய பெரு விற்பன்னர் அப்படிங்கிறது மணியன் என்ற ஆசிரியர் இந்த வகையில் போற்றப்படுறாரு. பயண இலக்கியம் எழுதணும்னு சொல்லியாச்சு. அந்த எழுதக்கூடிய ஆசிரியர்கள் பற்றியும் நம்ம சொல்லிட்டோம். இந்த பயண இலக்கியங்கள் எழுதக்கூடியவங்க எந்த வகையான செய்திகளை கவனத்தில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சில செய்திகளை நம்ம பார்த்துடலாம். புதிய செய்திகளை அறிந்து கொள்வதில் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கணும். சிறப்பான நிகழ்ச்சிகளை அவ்வப்பொழுது குறித்து வச்சுக்கிறணும். கூர்த்த மதியம் காண்பவற்றின் நலம் தீங்குகளை கண்டறிபவர் தான் பயணிகள் அப்படிங்கிற விழிப்புணர்வை வாசகர்களுக்கு ஊட்டணும். அறிவும் ஆற்றலும் உற்சாகமும் மிக்க நண்பர்களை சென்று சந்தித்து உரையாடணும். அறிவான கேள்விகள் மூலம் வெளிப்படக்கூடிய அந்நாட்டாரினுடைய ஆரோக்கியமான நுணுக்கமான செய்திகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். அன்றன்றைக்கு கிடைத்த தரவுகளை அன்றைய இரவே பதிவு செய்து வச்சுக்கிறணும்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருச்செந்தூரான் கடல் அறியான் திருவாரூரான் தேரறியான் அப்படின்னு. ஏன்னா உள்நாட்டை பற்றிய அறிவை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அறிவு களஞ்சியமாக இருக்கணும் பயண இல இலக்கிய நூல்களை எழுதுகிறவங்க. எழுதப்படக்கூடிய பயண நூல்கள் வாழ்க்கையோடு தொடர்புடையதாக இருக்கணும், வெறும் புள்ளி விவரங்களாக இருக்கக்கூடாது. சைவ சமய நாயன்மார்கள் சிவாலயங்கள் தோறும் சென்றது எல்லாமே திருத்தல பயணங்கள்னு சொல்லப்படுது. மாணிக்க வாசகர் சென்ற இடங்களுக்கெல்லாம் அந்த வரிசை முறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் போக்குவரத்து வசதியற்று பாழ்பட்டு போன பல பல இடங்களுக்கு சென்று எழுதியுள்ள மாணிக்க வாசகருடைய அடி சுவட்டில் அப்படிங்கிற இந்த நூல் வந்து கள ஆய்வு பயண நூல் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் பயண நூல்களை எழுதுகிறவங்க பல ஆதாரங்கள், இலக்கிய சான்றுகளோட நகைச்சுவையும் கலந்து எழுதுனா அது ஒரு சிறப்பாக அமையும். முக்கியமான இடங்களை பற்றிய படங்களும் நூலில் சேர்க்கப்படணும். அப்போ தான் அது பார்ப்பதற்கு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். படங்களை இறுதியாக ஒரே இடத்துல அச்சிடாமல் செய்திகளுக்கு உரிய இடத்துல ஏற்ற படத்தை நாம் அதில் இருக்கிற மாதிரி பதிவு செய்யணும். இதை வந்து மேலை நாட்டவர்கள் ஒரு கொள்கையாகவே பின்பற்றிட்டு வராங்க. அதை நாமும் பின்பற்றினா பயண இலக்கியங்கள் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்கும். படங்களும் எழுத்துக்களும் அச்சில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த வகை தாள்களை இதற்கு பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அதனால் நூலோட விலை கூட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் நாம் இருத்தி வைக்கணும். ஏன்னா படங்கள் வந்து நம்ம சேர்க்கும்போது அதனுடைய மதிப்பீடு அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு படங்கள் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நூலினுடைய விலை வந்து கூடுதலாக வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். தக்க இடங்களில் நம்ம நாட்டோட பிற நாட்டு குறிப்புகளை ஒப்பிட்டு கூறுதல் சிறப்பாக இருக்கும். நம் நாட்டு பயணத்தில் ஒரு எண்ணூறு ரூபாய் அப்படின்னு ஒரு நூல் அப்படி வச்சுக்கிட்டோன்னா விலை வந்து நம்ம நாட்டு பணத்துக்கு எண்ணூறு ரூபாய் அப்படின்னா அமெரிக்க டாலர் வந்து நூற்றி அறுபது டாலர் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும். அதாவது ஒரு நாட்டு செய்தியோட இன்னொரு நாட்டு செய்தியை நாம் ஒப்பிட்டு சொன்னோன்னா மக்களுக்கு அது எளிதில் சென்றடையக்கூடிய ஒரு செய்தியாக அமையும். நம்ம எந்த இடத்த பற்றி சொல்கிறோமோ அந்த இடத்த தெளிவாக குறிப்பிடணும். அதுபோல் ஒரு ஆற்றங்கரை பற்றி சொல்கிறோன்னா ஆற்றினுடைய இரு கரைகளையும் எந்தெந்த ஊர் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். இப்போ குறிப்பாக திருச்சி பற்றி சொல்கிறோம், ஸ்ரீரங்கம் பற்றி சொல்கிறோம் அப்படின்னா ஆற்றினுடைய ஒரு பகுதியில் திருச்சியும் இன்னொரு பகுதியில் ஸ்ரீரங்கமும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுற மாதிரி இருக்கணும். பயணம் செய்தவர்கள் மட்டுமே பயண நூலை எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிற மொழிகள்ல இருந்து தமிழாக்கம் செய்து கூட பயண நூல்களை நம்ம எழுதி மக்களுக்கு பயன்படும்படி செய்யலாம். இதில் பயண நூலில் என்ன செய்திகளை குறிப்பிடத்தக்க செய்திகளாக நம்ம காமிக்கணும் அப்படின்னா இந்த பயண நூல்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வளவளன்னு வளர்த்துக்கிட்டே போகாமல் கொஞ்சம் சுருக்கமாகவும் நாம் கொடுக்கலாம். தங்களுக்கு விருந்து கொடுத்தவங்க, அதாவது இந்த பயணம் செய்தவர்கள் யார் வீட்டில் போய் சாப்பிட்ருக்காங்க, என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க, அப்படி அதை பற்றிய செய்திகளை அதிகமாக எழுதக்கூடாது. அதுபோல் ஆகாய விமானத்தில் ஏறி உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு என்ன மாதிரியான முதல் அனுபவம் இருந்தது, காதில் பஞ்சு வச்சு அடைச்சிக்கிட்டாங்களா, மழை பெஞ்சிச்சா, இல்லை வெயில் அடிச்சுதா, இந்த மாதிரி செய்திகளெல்லாம் அதில் நம்ம குறிப்பிடணும்னு தேவையில்லை. மற்ற நாடுகளை பற்றிய குறைபாடுகளை நாம் மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாட்டோட தூதகர தூதரகம் வந்து அந்த நாட்டை பற்றிய குறிப்புகளை நம்ம நாட்டில் வெளியாகக்கூடிய செய்திகளை ஆராயிறதுக்குனே ஒரு தனி பிரிவு இருக்குது. அந்த பிரிவில் உள்ளவங்க அந்த செய்திகளை பார்த்துக்குருவாங்க, நூல்களை படித்து மொழிபெயர்த்து கொடுத்துக்குருவாங்க. இது அவங்களோட வேலை. அதனால் நாம் சுருக்கமான கருத்துக்களை தெளிவான முறையில் நுணுக்கமான அறிவோடு தெரிஞ்சுக்கிட்ட உண்மையான செய்திகளை நம்ம பயண நூல்களை கொடுத்தா பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் மக்களுக்கு பயனுள்ள வகையிலும் இருக்கும் என்பதோடு இந்த பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.